வணக்கம். Suriya Asokan மீனாட்சி பாடல். எனையாளும் மீனாட்சி ஜெயம் யாவும் தருபவள் நீ, உனையாளும் சொக்கனுடன் வலம் வந்தாய் தேரேறி. எனையாளும் மீனாட்சி ஜெயம் யாவும் தருபவள் நீ, உனையாளும் சொக்கனுடன் வலம் வந்தாய் தேரேறி. வரவேண்டும் வரவேண்டும் உன்னை நினைக்கும் வரம் வேண்டும், தர வேண்டும் தர வேண்டும் உன்னை நினைக்கும் வரம் வேண்டும். எனையாளும் மீனாட்சி ஜெயம் யாவும் தருபவள் நீ, உனையாளும் சொக்கனுடன் வலம் வந்தாய் தேரேறி. அம்மா உன் மேனிக்கு குங்குமத்தால் அர்ச்சனைகள் நம் நெற்றியிலே துளங்கி விட்டால் பறந்தோடும் பிரச்சனைகள். அம்மா உன் மேனிக்கு குங்குமத்தால் அர்ச்சனைகள் நம் நெற்றியிலே துளங்கி விட்டால் பறந்தோடும் பிரச்சனைகள். தேவார கானம் பாடியே வருவோம் நாளும் இனி, காதார கேட்டே அம்மா அருள்வாய் அமுதமொழி. தேவார கானம் பாடியே வருவோம் நாளும் இனி, காதார கேட்டே அம்மா அருள்வாய் அமுதமொழி. வைகை நாயகி அங்கையர் கண்ணியன் பொற்பதம் போற்றிடுவோம், பரமனின் உமையவள் பகிதங்கள் பாடியே நற்பதம் வேண்டிடுவோம், நாம் நற்பதம் வேண்டிடுவோம். இணையாளும் மீனாட்சி ஜெயம் யாவும் தருபவள் நீ, உனையாளும் சொக்கனுடன் வலம் வந்தாய் தேரேறி. வரவேண்டும் வரவேண்டும் உன்னை நினைக்கும் வரம் வேண்டும், தர வேண்டும் தர வேண்டும் உன்னை நினைக்கும் வரம் வேண்டும். இணையாளும் மீனாட்சி ஜெயம் யாவும் தருபவள் நீ, உனையாளும் சொக்கனுடன் வலம் வந்தாய் தேரேறி. பல கோடி பேருனக்கு சொல்லாத நாவெதற்கு, பல பிறவி எடுத்தாலும் நினையாத உடலதற்கு. பல கோடி பேருனக்கு சொல்லாத நாவெதற்கு, பல பிறவி எடுத்தாலும் நினையாத உடலெதற்கு. அம்மா உன் பார்வைப்பட்டால் நடந்திடும் அதிசயங்கள், நடப்பவை யாவும் உந்தன் திருவிளையாடல்கள். அம்மா உன் பார்வைப்பட்டால் நடந்திடும் அதிசயங்கள், நடப்பவை யாவும் உந்தன் திருவிளையாடல்கள். தேவரும் ரிஷிகளும் பூமழை தூவிட தேரினில் வருபவளே. வானங்கள் ஒலிக்கையில் நாவிலா மருந்தே ஆட்சியும் செய்பவளே. கலைஞானம் தந்தவளே. எனையாளும் மீனாட்சி ஜெயம் யாவும் தருபவள் நீ. உனையாளும் சொக்கனுடன் வலம் வந்தாய் தேரேறி. வரவேண்டும் வரவேண்டும் உன்னை நினைக்கும் வரம் வேண்டும். வரவேண்டும் தர வேண்டும் உன்னை நினைக்கும் வரம் வேண்டும். எனையாளும் மீனாட்சி ஜெயம் யாவும் தருபவள் நீ. உனையாளும் சொக்கனுடன் வலம் வந்தாய் தேரேறி. நன்றி.